அற்புதங்க. என்னங்க அப்படி சொல்றாரு? நீங்கள் புறம் பேசுகிறீர்கள், பிறருடைய குறைகளை உன்னித்து பார்க்கிறீர்கள். அப்படி பார்க்கக்கூடிய அந்த புறம் பேசக்கூடியவர்களை பற்றி சொல்கிறாரு. நீங்கள் அப்படி பார்க்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய குற்றங்களையும் நீங்கள் கொஞ்சம் அந்த நோக்கத்துல அந்த பார்வையில நீங்க கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையின் இந்த உயிர் எதற்காக பிறந்ததோ அந்த பிறப்பின் பலனை அடைந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நாம பிறர் குற்றங்களை எப்படி நாம் அந்த புறம் பேசக்கூடிய பழக்கத்தினால பார்க்கிறோமோ, அந்த பழக்கத்தினால உங்களுடைய தன் குற்றத்தை நீங்கள் காண்கின் அப்படின்னு சொல்றாருங்க. அந்த மாதிரி நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, பிறரை பற்றி குறம் சொல்ல மாட்டீங்க, குறை கூற மாட்டீங்க, புறம் பேச மாட்டீங்க அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் புறம் பேசக்கூடிய பழக்கத்தை கைவிடுங்கள், அந்த பழக்கத்தை பழகாதீர்கள் என்று சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.